நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை விடுத்திருக்கிற முக்கியமான அறிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பகுதி நேர ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் பணி நிரந்தரத்துக்காக பல கட்ட போராட்டம் நடத்தினார்கள். பல்வேறு கோரிக்கைகளையும் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. இந்த நிலையில் அவர்களுக்கு அடுத்த கட்டமாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிற முக்கியமான செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகுதி நேர ஆசிரியர்கள் விடுப்பு எடுத்த நாள்களுக்கு ஊதியம் வழங்கப்படாது அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் மாநில திட்ட இயக்குநரகம் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு அனுப்பப்பட்டிருக்கிற சுற்றறிக்கை என்னென்னா, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் தற்காலிக தொகுப்பு ஊதியத்தில் பணிபுரியும் பகுதி நேர பயிற்றுனர்கள் ஒரு வாரத்துக்கு 3 அரை நாள்கள் வீதம் பணிபுரிந்தால் மட்டுமே அந்த மாதத்துக்கு உண்டான முழு ஊதியம் பெற இயலும். பள்ளி வேலை நாள்களில் விடுமுறை போன்ற காரணங்களால் பகுதி நேர பயிற்றுனர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கால அட்டவணைப்படி 12 அரை நாள்கள் பணி செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டால், அதாவது பள்ளி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளி வேலை நாட்களில் விடுமுறை போன்ற காரணத்தினால பகுதி நேர பயிற்றுனர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கால அட்டவணைப்படி 12 அரை நாள் பணி செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டால் மற்ற நாள்களில் பணிபுரிந்து ஈடு செய்து கொள்ளலாம். சரிங்களா? அதன்படி அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு கல்வியாண்டும் ஜூன் முதல் ஏப்ரல் மாதம் வர 4 வாரங்கள் முழுமையாக பள்ளிகள் செயல்பட முடியாத மாதங்களில் பகுதி நேர பயிற்றுனர்கள் 12 அரை நாள்கள் பணியாற்றும் முறையில் அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பணி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஜூன்லேருந்து ஏப்ரல் மாதம் வரை 4 வாரங்கள் முழுமையாக பள்ளிகள் செயல்பட முடியாத மாதங்களில் லீவ் நாளில் செயல்பட முடியாத சூழலில் தலைமை ஆசிரியர் வந்து பணி ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் விடுப்பு எடுத்த நாள்களுக்கு ஊதியம் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில் தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.